அறிவை வளர்க்கும் கல்வி தனியார் முதலாளி இடத்திலே, உயிரை காக்கும் மருத்துவம் தனியார் முதலாளியிடத்திலே, அறிவை மழுங்கடிக்கிற உயிரை சாகடிக்கிற மது அரசிடத்துல. இது மயிர புடுங்கின அரசு, இது ஒரு அரசு. இவங்களை இவங்களை ஒழிக்காம என்னன்னு நீ உருப்படுவ, என்னன்னு உருப்படுவ, என்னன்னு உருப்படுவ சொல்லு. அமைச்சர் பேசுறாரு, அது காலையில பன்னெண்டு மணியிலிருந்து இரவு பத்து மணி வரைக்கும் தான் கடை இருக்குது. அதனால இப்போ இப்போ வந்து நம்ம என்ன செய்யறோம்னா காலையில ஏழு மணியிலிருந்து திறந்துடலான்னு இருக்கும். ஏன்னா கடும் வேலைக்கு போறவங்க, இப்ப கட்டட வேலைக்கெல்லாம் போறவங்க கொஞ்சம் குடிச்சிட்டு போனா அங்க மேல இருந்து கீழே விழுந்து சாகிறதுக்கு வசதியா இருக்கும். அறிவு பாரு, அறிவு பாரு. அந்த இங்க பாருங்க, இங்க பாருங்க, நான் சொல்லிட்டேன் பாருங்க. காலையில குடிக்கிறவங்களை யாராவது குடிகாரன்னு சொன்னீங்க, நான் கடும் கோபம் ஒத்துக்கிற மாட்டேன் நான். டேய் டேய் டேய், உங்ககிட்ட நாங்க சிக்கிக்கிட்டு படுற பாடு இருக்கடா வா, பெரும்பாடு பெரும்பாடு பெரும்பாடு. காலையில கோயிலுக்கு வா, காலையில தேவாலயத்துக்கு வா, காலையில தொழுகைக்கு வான்னு பெருமக்களே கொஞ்சம் கருணை கூர்ந்து பாருங்க இவங்கள. காலையில குடிக்க வா, படிக்க அதெல்லாம் போகாது, இங்க வா, இங்க வா. உங்க மகன் ஆட்சிக்கு வந்தா சனி ஞாயிறு மட்டும்தான் நாலு காட்சி அஞ்சு காட்சி திரையரங்கு. பள்ளியில வேலை நாட்கள்ல ரெண்டே காட்சி தான். மாலை ஆறு மணிக்கு ஒரு ஆட்டம், இரவு பத்து மணிக்கு ஒரு ஆட்டம். காலையில எவனும் திரையரங்கு மூடி போட்டுருவான். காலையில ஒன்னோ நோ திரையரங்கு. ஒரே வாரத்துல இருக்கிறதுல நாலு வாரம் ஓட்டி எடுத்துக்க, காசை எடுத்துக்க. என் பிள்ளைகளை படிக்க அனுப்பணுமா நான் அந்த ஒரு நாசம் பண்ணக்கூடாது. நோ கடைகள், சாராய் கடை கரு எல்லாம் மூடிடும். அப்ப என்ன, அவனுக்கு உழைத்து களைத்திருப்பான. ஒவ்வொரு தேசிய இனத்திற்கும் உலகில மது இருக்கு. ரஷ்யானா ஒயின் இருக்குது, இங்க ஜின் இருக்குது, ஓட்கா இருக்குது, ஒவ்வொரு நாட்டிலையும் சாம்பைன் இருக்குது. இது எல்லாம் ஒவ்வொரு நாட்டிலையும் ஒரு தேசிய மது வச்சிருக்கான். நாங்கள் தமிழ் தேசிய இன மக்கள். என் நாடு தமிழ்நாடு, என் நாட்டுல ஒரு மது இருக்குது. அது பனம்பால் தென்னம்பால் மூலிகை சாறு. அவ்வளவு சிற்றூர்களின் பொருளாதார வளர்ச்சி. பனைமரத்தை நீ வெட்டினா உனக்கு பாடையை கட்டிடுவேன், கொண்டே விருவேன் உன்னை. நான் சொல்லிட்டு பார்த்துக்க, தொலைச்சு போடுவேன். பணம் வெட்ட முடியாது ராஜா, மரத்தை எல்லாம் அப்படி வெட்ட முடியாது. உன் தோட்டத்துல நீ நட்டு வளர்த்த மரமா இருந்தாலும் என்கிட்ட அனுமதி வாங்கணும். ஒரு மரத்தின் கிளையை வெட்டினால் மனிதர்களின் கையை வெட்டினதை போல குற்றம் என்று கருதி உன்னை ஆறு மாசம் ஒதுக்கி போட்டுருவேன். தொடமாட்ட நீ. அண்ணன் நான் வளர்த்துட்டேன், இந்த மரத்தை வளர்த்துட்டேன், எனக்கு இப்ப வீடு கட்டுறதுக்கு இந்த மரம் தேவைப்படுது, நான் வெட்டிக்கிறவா அப்படின்னா வெட்டு. நூறு மரம் நட்டு ஒரு மரம் வெட்டு. அப்ப மாநகராட்சி எங்கால எங்கால கையெழுத்து போட்டு கொடுப்பாரு, வட்டாட்சியர் மாவட்ட ஆட்சியர் கையெழுத்து போட்டு, ஐயா அவர் நூறு மரம் நட்டு வளர்த்துட்டாருங்க, ஒரு மரம் வெட்ட அனுமதி, வெட்டிக்க, அவ்வளவுதான். தொலைச்சு போடுவேன். இவன் இவன் வந்து கார் ஓட்டிட்டு வருவான். காரு கார் ஓட்டிட்டு வந்து அந்த ஓட்டுநர்கிட்ட சொல்லுவான், மரத்து நிழல்ல வண்டியை விடுப்பா. டே மடப்பை மயனே, மரத்து நிழல்ல வண்டியை விடுறதுக்கு முதல்ல ஒரு மரத்தை நட்டு வளர்க்கணும்டா, மரத்தை நட்டு வளர்க்கணும், மரத்து நிழல்ல வண்டியை விடு.
அதுக்கு மரம் வளர்க்கணும். அதெல்லாம் இந்த மடப்பைய மக்களுக்கு எங்க புரிய முடியும்? இவங்க பிறந்த நாள் கொண்டாடுவாங்க, ஒரு கோடி தொண்டம்பாங்க. ஏன்டா ஒரு கோடி தொண்டன்ட்டு ஆளுக்கு ஒரு மரக்கன்று நிறுத்தா ஒரு கோடி மரம் வந்துருக்கும்ல. வைத்தியகர பயிலு இந்த பூமியை பச்சை போர்வையா போத்திருக்கலாமடா. பச்சை பசேர்னு என் நாடு. கேரளாவுக்கு போ, வானூர்தியில பயணிச்சு போகும்போது குனிஞ்சு பாரு, எல்லாம் பச்சையா இருக்கும். அங்கங்க சின்ன சின்ன கட்டடங்கள் தெரியும். என் ஊருக்கு வா, அங்கங்க சின்னதா பச்சை தெரியும், பூரா கட்டடமா தெரியும். பாரதி கடும் கோபத்துக்கு ஆளாயிட்டான் ஒரு நாள். வெறுப்பாயி எல்லா பையிலும் கோயில்ல போய் எனக்கு நல்ல புத்தியை கொடு, அறிவை கொடு அப்படிதான் வேண்டுவேன். இவன் டென்ஷன் ஆயிட்டான். போயே, ஏய் இவ என்னை எதுக்கு இவ்வளவு அறிவோட படைச்ச, எனக்கு எதுக்கு இவ்வளவு பூரா பையில முட்டா பையிலா இருக்கான், என்னைய போய் அறிவாளியா படைச்சு விட்டு விட்ட, நான் என்ன பேசுனாலும் அவனுக்கு புரிய மாட்டேங்குது, எப்படி பேசுறான் பாருங்க. சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்மிகு அறிவுடன் ஏன் படைத்தாய், சொல்லு, எனக்கு எதுக்கு இவ்வளவு அறிவை கொடுத்தான்ட்டான். எல்லாம் சரிதான், ஆனா என்ன கொடுப்ப, என்ன கொடு? என் பங்காளி வடிவேல் சொல்ற மாதிரி பாக்கெட் இப்படி எடுத்து விட்டு கேஷ் நகிங்க இருந்தா தானே கொடுக்கறதுக்கு, அது ஒண்ணும் இல்லை. நான் கொடுப்பேன். உலக தரத்திற்கு ஆகச் சிறந்த கல்வியை ஏழை பணக்காரன், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று பாகுபாடின்றி, கிராமம் நகரம் என்ற பாகுபாடின்றி எல்லோருக்கும் ஆகச் சிறந்த கல்வி கொடுப்பேன். அறிவை வளர்க்கும் கல்வி. கல்வி என்பது மானுட உரிமை, அதை கொடுக்க வேண்டியது அரசின் கடமை, அதை கொடுக்காமல் இருப்பது மாபெரும் கொடுமை. அதை மாற்றுவேன். அடுத்து உயிர் காக்கும் மருத்துவம். ஒரு ரூபா மருத்துவத்திலிருந்து ஒரு கோடி மருத்துவமானாலும் என் உறவினர்களுக்கு, என் நாட்டின் மக்களுக்கு இலவசமான மருத்துவம், தரமான மருத்துவம். நீ இங்க இருக்க குழந்தைக்கு முடியலன்னு கைக்கு ஊசியை போட்டு கையெடுத்து விடுற மருத்துவம் கிடையாது, ஆகச் சிறந்த மருத்துவம். ஏன் அமைச்சர், முதலமைச்சர், எம்பி, எம்எல்ஏ எவனுக்கு கூட முடியலனாலும் அரசு மருத்துவமனையில் தான் படுக்கணும், சட்டம் போட்டுருவேன். அரசு அலுவலர்கள், அரசு ஊழியர்கள், அதிகாரிகள், அமைச்சர் பெருமக்கள் எல்லாருடைய பிள்ளைகளும் அரசு பள்ளி கல்லூரியில தான் படிக்கணும். கல்வித்தரம் உயர்ந்துரும். இப்ப வேலைக்கு வருவ, வேலைக்கு எனக்கு இன்டர்வியூக்கு வருவ, தமிழ்நாடு அரசு வேலை வாய்ப்புல வருவ, நாங்க இன்டர்வியூ எடுப்போம். நாங்க நேர்காணல் எடுக்கும்போது அரசு பள்ளியில படிச்சிருக்கியான்னு பார்ப்போம், அரசு கல்லூரியில படிச்சிருக்கியான்னு பார்ப்போம். உனக்கு வேலையில முன்னுரிமை கொடுப்போம். உனக்கு கொடுத்துட்டு மிச்சம் இருந்தா தனியார் பள்ளி கல்லூரியில படிச்சவனு கொடுப்போம், இல்லைன்னா கிளம்பு பண்றோம். அப்புறம் பார்ப்பேன் பிள்ளைக்கு தமிழ் பேர் இருக்கான்னு பார்ப்பேன், அதுக்கு வேலையில முன்னுரிமை. கணேசி, தினேசி, விகேசி, சுரேஷ், ரமேஷ் என்று பாம்பு மூச்சு விட்ட மாதிரி புசு புசுன்னு வச்சிருந்தீங்கன்னு வச்சுக்க, வேலை வேணுமா முதல்ல போய் ஐம்பது ரூபா விலையை குறைச்சிரும், ஒரு பத்து ரூபாயை கட்டி பேரை மாத்திட்டு வா, நல்ல தமிழ் பேரை வச்சுட்டா போ போ. பெயர்ல கூட தாய்மொழியில் பெயரை கூட தாங்காத ஒரு இனம் எப்படி வாழும், எப்படி வாழும்? ரொம்ப பேசுனா அந்த சிவாஜி படத்துல வரும்ல, ஆபீஸ் ரூமுக்குள்ள போங்க, ஆபீஸ் ரூமுக்குள்ள போவிட்டு அங்க இந்த ஜிம் பாய்ஸ் இருப்பாங்க, அப்படியே குறுக்கு மறுக்குமா நடந்துகிட்டே இருப்பாங்க. நாம இங்க இருந்து ஒரு பச்சை மட்டை ஆளை புடிச்சுக்கடா, புடிச்சுக்க, நீ தானே மண்ணள்ளி வித்தவன், எவ்வளவு குத்தா? பத்தாயிரம் கோடி. பத்தாயிரம் கோடி தந்துடுறேன், என் மண்ணை திருப்பி தந்துருவியா? நீ தானடா மலையை எம் சாண்டு போட்டவன், நீ தானடா குவாரி கல் குவாரி ஓனர் நீ தானே? இங்க வேடா, இங்க வாடா, இங்க வேடா. எத்தனாயிரத்துக்கு குத்தா? ஐயாயிரம் கோடி. ஐயாயிரம் கோடியை கொடுத்துட்றேன், என் மலையை வளர்த்து காட்டுறா, அரையங்களை வளர்த்து காட்டுறா. போட்டு பிச்சு முதுவை. ரொம்ப சேட்டை செய்யும்போது எங்கால என்ன பண்ணுவார் தெரியுங்களா? இந்த பச்சை மட்டை வைத்தியம் எனக்கு எங்க தெரியும்? நாட்டில் தான். இவனுக்கெல்லாம் நான் பச்சை மட்டை வைத்தியம் தானே சரியா இருக்கும்னு. என்னதான்டா பச்சை மட்டை வைத்தியம்னு? அண்ணே சட்டையை கழட்டிட்டு பச்சை மட்டை வச்சு அடிச்சோம்னா தோல் பிரிஞ்சிடும். பிரிஞ்சோடனே என்ன பண்ணணும்னா கடல் நீர் அள்ளி கொண்டு அந்த முதுகுல ஊத்திட்டோம்னா அவன் ஒரு நிலைமைக்கு வருவான் பாரு. பொருளாதார வளர்ச்சி என்பது, பொருளாதாரம் என்பது எங்க இருக்குதுன்னு என் உடன் பிறந்தார்கள் புரிஞ்சுக்கணும். சிற்றூர்களை சிற்றூர்கள்ல தான் நம்ம நாட்டின் சம வீதத்துல வளர்த்து எடுக்காம கிராமங்கள் காலியாகாம பாத்துக்கணும். இல்லைன்னா நகரங்கள் பிதிங்கி வழியும். இன்னைக்கே இந்த நிலைமைனா, இன்னைக்கு ஒரு கிலோ வெங்காயம் இருநூறு ரூபாய்னா ஐந்து ஆண்டு கழிச்சு ரெண்டாயிரம் ரூபாய் ஆகாதுன்னு நீ எப்படி நம்புற? தக்காளி நூத்தம்பது ரூபாய்னா ஏன் அது அது வந்து அன்னைக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாயா ஏன் வராது? அந்த நிலைமை வந்துச்சுன்னா என்ன பண்ணுவ? எல்லா காலத்திலையும் நமக்கு ஏப்ரல் மேல தண்ணி கிடைக்க மாட்டேங்குது. குடத்தை வச்சுக்கிட்டு நம்ம சின்னம்மா பெரியம்மா அக்கா தங்கச்சி எல்லாம் வீதியில நிக்கிறாங்க. ஆனா எல்லா காலத்திலையும் இந்த விற்கிற முதலாளிக்கு மட்டும் தண்ணி கிடைக்குதே, அது எங்க இருந்து கிடைக்குது? அவன் போன் அடிச்சா வந்து அப்படி கேன் கேனா இறக்கி விட்டு போறானே எப்படி? எல்லா கடையிலையும் கின்லே அக்கோஃபனா கிடைக்குதே, அது எப்படி? அது எப்படி? அப்ப தண்ணீர் விற்பனைக்கு கிடையாது. தண்ணீர் மானுட தேவை இல்லை, தண்ணீர் உலக உயிர்களின் உயிர் தேவை. அது ஆட்டிற்கு, மாட்டிற்கு, கோழிக்கு, குஞ்சுக்கு, ஈக்கு, எறும்புக்கு, நாய்க்கு, நரிக்கு, பூனைக்கு, சிங்கத்துக்கு, கரடிக்கு, எல்லாத்துக்கும். அது பூண்டுக்கு, மரத்துக்கு, புல்லுக்கு, செடிக்கு, எல்லாவற்றுக்குமான உயிர் தேவை நீர். அந்த நீர் சந்தை இல்லை, நீர் விற்பனைக்கு என் மாநிலத்தில் கிடையாது. நீ எங்கேயே வித்துக்க. நீ இப்பெல்லாம் நீட்டுன்னு சொல்ல, வேற எங்கேயாவது நீட்டுன்ற. ஏ பொது சிவில் சட்டமாம்டா, ஒரே சட்டமாம்டா, அது இந்தியாவில ஆம்டா, நமக்கு இல்லைன்னு. இப்ப சொன்னா பாருங்க என் தம்பி இடும்பு கார்த்திக் சொன்னா பாருங்க, சந்திரசேகராவ் காட்டுற ஆட்டம். அவர் கூட கொஞ்சம் படிச்சவருக்கு நாகரிகமா நல்லா நகர்ப்புறத்துல வளர்ந்துருப்பாரு. நான் யாரு தெரியுமில்ல, நல்லா அடர்ந்த பனங்காட்டுக்குள்ள, நல்ல கருவு காட்டுக்குள்ள வாழ்ந்த ஒரு காட்டு பய, புரியுதா? அதனால நீ எனக்கு இந்த ஆட்டம்லாம் காட்ட முடியாது.